அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் தொடர் காணொலியில் பாகம் பதிமூன்று. இந்த காணொலியில் விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள் என்று நாம் பின்பற்றக்கூடிய இந்த சத்திய மார்க்கம் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. அவைகளை சரியாக புரிந்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த காணொலிக்குள்ளே செல்வோம். விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள். இன்றைய காலத்தில் நம் குடும்பங்களில் உள்ள நிறைய நிலைகளை, நம் குடும்பங்களில் உள்ளது மட்டுமில்லை, நிறைய குடும்பங்களில் உள்ள ஒரு நிலையை நாம் ஆராய்ந்தால், ஆராய்ந்து சிந்தித்து பார்த்தால் எல்லோருமே விபச்சாரம் எனும் அசிங்கத்தில் மிக சர்வ சாதாரணமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாருமே சினிமாக்களை சின்ன திரை பெரிய திரை என்று எந்த ஒன்றையும் மிச்சம் வைக்காமல் அனைவரும் பார்க்கக்கூடியவராக, சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்படி பார்ப்பது விபச்சாரம் செய்த குற்றத்திற்கு வராவிட்டாலும் விபச்சாரத்தை செய்வதற்கு நெருங்கிய குற்றத்தில் வந்துவிடும். இப்படி சினிமாக்களும் மற்ற இதுகளை பார்க்கறது வந்து நம்ம விபச்சாரம் செய்த குற்றத்துக்கு ஆளாகாவிட்டாலும் எங்க கொண்டு சேர்க்கும்? விபச்சாரத்தை செய்வதற்கு நெருங்கிய குற்றத்தில் வரும். சினிமா படங்களில், சின்ன திரைகளில் யாரோ எவரோ கட்டிப்பிடித்து ஆடுகிற அந்தரங்கத்தை காட்சியாக்கி காட்டுகிறார்கள். எதற்காக? பணம் சம்பாதிப்பதற்காக. இது ஒரு வழி அவர்களுக்கு. இதை அறியாமல் சினிமாவில் மோகம் கொண்டு அவர்களுக்கு ரசிகர்கள் என்றும் ரசிகர்கள் மன்றம் என்றும் என்னென்ன அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் என்பதை நான் சொல்லி தெரியவே இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த போக்கில் விட்டவர்கள் யார்? அவர்களுடைய பெற்றோர்கள். அவர்கள் தான் அதை சரி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பையனும் கன்னத்தில் ரெண்டு அறை அரைஞ்சு என்னடா வேலை பார்க்குறீங்கன்னு பெத்த தகப்பன் கண்டிச்சிருந்தா அந்த வேலையை அவன் செய்வானா? இன்றைக்கு அதனுடைய காட்சியை நீங்கள் நடித்து கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டான்னா போதும், அவனுக்கு உடனே முதலமைச்சர் ஆகணும், என்ன முக்கிய மந்திரி ஆகணும், இந்த ஆசை வந்துடுது. அப்போ இந்த பைத்தியக்கார கும்பலை, ரசிகர் என்ற கூட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பைத்தியக்கார கும்பலை பயன்படுத்தி அவன் காரியத்தை சாதிக்க முயற்சி செய்கிறான். நிச்சயமாக அவன் வெற்றி அடைய மாட்டான், அது தனி விஷயம். தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்களே இளைஞர்களை, இளைஞர்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு பொறுப்பேற்று செய்ய வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களும் தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். பாடல்களும் அரு அருவருக்கத்தக்க காட்சிகளும் அதில் வடிவமைக்கப்பட்டு இளைஞர்களை இளைஞர்களை மூளை சலவை செய்யப்படுகிறது. அதன் காரணமாக இதை பார்த்து ரசித்தால் விபச்சாரம் செய்வதற்குரிய ஒரு படியை தாண்டி விட்டீர்கள் என்று அர்த்தமாகிவிடும். விபச்சாரத்திற்குரிய ஒரு படி, ஒரு ஸ்டெப்பு முன்னெடுத்து வைத்து விட்டீர்கள் என்று அதுக்கு அர்த்தம். இதற்கு அடுத்தபடி நாமே செய்து பார்த்தால் என்ன தவறு? அதை இன்னைக்கு இருக்கிற அந்த ஷோர்ட் வீடியோக்களாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், என்ன இருக்கிற சமூக வலைத்தளங்கள் என்ன வாய்ப்பு இருக்கோ அவ்வளவையும் நீங்கள் பாருங்கள். என்ன காட்சிகள் சின்ன சின்ன வீடியோக்களாக வருது, ஆணும் பெண்ணும் நடனமாடக்கூடியது இல்லையா, கவர்ச்சிகரமாக பேசக்கூடியது, கவர்ச்சிகரமாக தங்களை காட்ட வேண்டியது அனைத்தும் நடக்குது இல்லையா? இதை தான் அவர்கள் எப்படி யோசிக்கிறாங்க? இதை பார்த்து ரசித்தால் விபச்சாரம் செய்வதற்குரிய ஒரு படியை, ஒரு ஸ்டெப்பை நாம் முன்னெடுத்து வைத்து விட்டோம் என்று அர்த்தம் அல்லவா? இதற்கு அடுத்தபடி அவங்க செய்கிறது என்ன? நாமே இந்த செயலை செய்தால் என்ன, செய்து பார்த்தால் என்ன, என்ன தவறு இருக்கிறது என்று அதற்குரிய முயற்சியில் இறங்கிவிட இறங்கி விடுகிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்று பல மாநில தலைநகரங்களில், சென்னையாக இருக்கட்டும், மற்ற மற்ற நம்ம சிட்டிகளாக இருக்கட்டும், இங்கே எல்லாம் ஆண்களும் பெண்களும் சினிமா துறையை நாடி தானும் நடிக்க வேண்டும் என்ற அளவுக்கு போதையூட்டப்பட்டு அதற்காக எதையெல்லாம் அவர்கள் இழக்கிறார்கள், எந்த நிலைக்கு அவர்கள் ஆளாகிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
முதன் முதலில் பிறர் செய்வதை பார்க்கின்ற போது நமக்கு அருவருப்பாக தெரியவில்லை, கூச்சமாக இருக்கவில்லை என்றால் அதை பார்க்கத்தக்கதாக நமது மனம் மாறிவிட்டது என்று பொருள். அது பார்க்கக்கூடியதுதான், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்ற அளவுக்கு நாம மாறிவிட்டோம் என்பதுதான் அதனுடைய பொருள். அடுத்ததாக நாமே அதை செய்தால் என்ன என்று நமது எண்ணங்களில் தோன்றிவிடும். இந்த மாதிரியான தீய பழக்க வழக்கங்கள் எப்படி நம்ம சமூகத்தில் நுழையுதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நமது செயல்களில் அதற்குரிய வழிகளை தேடி முயற்சியில் ஈடுபட வேண்டிய நிலை எல்லோருக்கும் வந்துவிடும். இப்படிதான் மனிதனின் மனநிலை இறைவனால் படைக்கப்பட்டு இருக்கிறது. இது கூட ஒரு வகையான மனோ தத்துவ இயல்பு தான். மனோ தத்துவ இயல். இன்றைய சூழ்நிலையில் சமூகம் கெட்டு குட்டிச்சுவராக போனதற்கு மிக முக்கியமான காரணம் விபச்சாரத்தின் அனைத்து வாசல்களையும் திறந்து வைத்துவிட்டு விபச்சாரம் செய்யாதே என்று கூறுவதுதான். எப்படி பட்டி தொட்டியெல்லாம் மதுபான கடைகளை திறந்து வைத்துவிட்டு மது அருந்தாதீர்கள், அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடம்புக்கும் கேடு அப்படின்னு சொல்கிறார்களோ அதே போல்தான் இதுவும். இஸ்லாம் ஒன்று மட்டும்தான், இஸ்லாமிய சித்தாந்தம் ஒன்று மட்டும்தான், அதன் அருகில் கூட சென்று விடாதே என்று கூறுகிறது. விபச்சாரத்தை செய்யாதே என்று கூறுவதால் மட்டும் பயனில்லை. ஏனென்றால் விபச்சாரத்திற்குரிய காரண காரியங்களை நெருங்கிவிட்டால் அதை செய்து விடுவது செய்து விடுவாய். அந்த பக்கம் நீ நெருங்கிட்டனா அதையும் நீ செய்து விடுவாய் என்று கூறும் மார்க்கம் இந்த உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றை தவிர வேறு எந்த மார்க்கமும் எந்த சித்தாந்தமும் இல்லை. இன்று இந்த பூ உலகில் நடக்கின்ற எல்லா விதமான கேடுகளுக்கும் காரணம் விபச்சாரத்திற்கு தூண்டுகின்ற ஆபாச படங்களையும் காட்சிகளையும் பாடல்களையும் பார்ப்பதுதான் முதல் தரம். அதான் முதல் அடிப்படையாக திகழ்கிறது. அதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு பாடுபட வேண்டிய இளைஞர்கள் இளைஞிகள் அந்த தற்குறிகளுக்கு தடம் அமைத்து கொடுக்கிறார்கள். இதையும் அவர்களுடைய அம்மா அப்பா பிள்ளைகள் என குடும்ப சகிதம் அனைவரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து ரசித்து பார்க்கும் அளவுக்கு மனிதர்களுடைய மனநிலை மாறி இருப்பதுதான் காரணம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல், வெட்க உணர்வுகள் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து அப்படிப்பட்ட காட்சிகளை சினிமாக்களை பார்க்கிறார்கள்.
இரட்டை அர்த்தம் தருகின்ற பாடல்களையும் கேட்கிறோம், கேட்கிறார்கள். அதில் வரும் உடல் சேட்டைகளை பார்த்து ரசிக்கிறார்கள். இதில் எந்த விதமான வெறுப்பும் நமக்கு வராமல் இருக்கிறது என்றால் அதனுடைய காரணம் என்ன? இந்த காட்சியில் காட்டுவதை நமது பிள்ளைகள் செய்தால் ஒத்துக்கொள்வோமா என்று சிந்திக்க வேண்டாமா? இந்த மாதிரி நமது தங்கையோ தம்பியோ அண்ணனோ அக்காவோ அந்நியர்களுடன் ஆட்டம் போட்டால் ஒத்துக்கொள்ள முடியுமா? எதை நாம் நடைமுறையில் அருவருக்கத்தக்கதாக நம் ஆள் மனது நம்புகிறதோ எண்ணுகிறதோ அதை நாம் செய்யவில்லை, ஆனால் நெருங்கிவிட்டோம் என்பதுதான் அதனுடைய பொருள். இந்த மாதிரியான கா இதுகளில் எல்லாத்திலையும் ஈடுபட்டு கொண்டிருந்து, ஆனால் நம்ம விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கலை. அதை பார்க்கின்ற போது நமது வெட்கம் ரோசம் வரல. இப்படியெல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து ஒன்று கூடி பார்த்து ரசிக்கிற இந்த காட்சியில் வருவது அவர்களுக்கு எந்த ஒரு வெட்கமோ உணர்வுகளோ கூச்சோ நாச்சமோ ஏற்படுவதில்லை. ஆனால் நம்மிடம் இது இல்லாத அளவுக்கு மாற்றி இருப்பது இந்த காட்சிகள் தான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் அதன் அருகில் கூட நீங்கள் நெருங்கிவிடக் கூடாது என்று நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதையும் தீய வழியாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆன் என்பது முழு மனித குலத்திற்கும் நேர் வழி காட்டக்கூடிய அற்புதமான அறிவுரைகள். அப்படிப்பட்ட அற்புதமான பல அறிவுரைகளில் இது முக்கியமான ஒரு அறிவுரை. அல் குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். விபச்சாரத்துக்கு நெருங்குதல் என்றால் இது போன்ற கேடு கெட்ட காட்சிகளை பார்த்து பார்த்து ரசிப்பது, குலைந்து குலைந்து பேசுவது, கணவன் மனைவி அல்லாத ஆண் பெண் இருவர் கொஞ்சுவது போன்றவை தான் கணவன் என்றும் மனைவி கொஞ்சுவதற்கு பெயர் இல்லற இல்லறம், குடும்பவியல். ஆனால் சம்பந்தமே இல்லாத ஆண் பெண்ணிடமோ பெண் ஆணிடமோ கொஞ்சுவதே விபச்சாரத்திற்கு நெருங்குதல் என்ற அந்தஸ்து அடித்தளத்தை அமைத்து தந்துவிடும். இப்படியே நெருங்கி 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 கடைசியில் எதை விபச்சாரம் என்று அல்லாஹ் சொல்கிறானோ, எதை இந்த சமூகமும் விபச்சாரம் என ஒத்துக்கொள்கிறதோ அதில் முழுமையாக விழுந்து விடுகிற நிலையை பார்த்து வருகிறோம். நடக்குதா இல்லையா?
நான் பேசுவது அனைத்துமே உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மையான காட்சிகள், உண்மையான செயல்பாடுகள் என்பதை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனால்தான் விபச்சாரத்தின் பக்கம் கூட நெருங்காதே, அப்படி நெருங்குவது அருவருக்கத்தக்கதும் கேடுகெட்ட வலிமையும் ஆகும் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து எச்சரிக்கை செய்கிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெட்கக்கேடானவைகளில் வெளிப்படையானவற்றையும், எது வெட்கக்கேடாக மானக்கேடாக அருவருக்கத்தக்க செயலாக இருக்கிறதோ அவைகளை வெளிப்படையானவற்றையும் ரகசியமானதையும் பாவத்தையும் நியாயமின்றி வரம்பு மீறுவதையும், பாவமான காரியங்களில் நியாயமின்றி வரம்பு மீறுறது, எது பற்றி அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் ஏற்கவில்லையோ அதை அல்லாஹ்வுக்கு இணையாக கருதுவது. இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, இதுதான் கடவுள் அதுதான் கடவுள் என்று அல்லாஹ் உங்களுக்கு எதை சுற்றியும் சொல்லலையோ அதை அல்லாஹ்வுக்கு நீங்க இணையாக நீங்களே உண்டாக்கியதை, நீங்களே கற்பனை செய்ததை அல்லாஹ்வுக்கு இணையாக கருதுவதையும், நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுவதையுமே என் இறைவன் எனக்கு தடை செய்துள்ளான் என்று முகமதே கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் சொல்லப்படும் வெளிப்படை என்பது நேரடியாக செய்யக்கூடிய விபச்சாரத்தை குறிக்கின்றது. அந்தரங்கமானது ரகசியமானது என்பது நேரடியாக செய்வதற்கு தூண்டக்கூடிய ரகசிய பேச்சுக்கள் போன்ற காரண காரியங்களை குறிப்பதாக இருக்குது. சில அந்தரமா சிலர் அந்தரங்கமாக அசிங்கமாக பேசிவிட்டு நாங்கள் எந்த நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லையே என்று வாதாடுகிறார்கள். விபச்சாரம் என்ற தவறை செய்யவில்லை, தான் விபச்சாரத்திற்கு நெருங்கி விட்டீர்கள். எப்படி விபச்சாரம் என்ற தவறை நீங்கள் யாரும் செய்யல, ஆனாலும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கி விட்டீர்கள் என்றுதான் அதனுடைய பொருள். அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களை பிரார்த்திக்க மாட்டார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தடை செய்துள்ள எந்த உயிரையும் தக்க காரணமின்றி கொல்லவும் மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இதை செய்பவன் வேதனையை சந்திப்பான் என்று இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒழுக்கக்கேடான ஒருவன் செய்தால், ஒழுக்க கேட்டை ஒருவன் செய்தால் அவன் மறுமையில் கடும் தண்டனைக்கு ஆளாகுவான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் தெளிவாக எடுத்து சொல்கிறான். ஒழுக்கக்கேடான விபச்சாரத்தை செய்தவனுக்குரிய தண்டனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்து விளக்கி கூறியிருக்கிறார்கள்.
இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமக்கு ஏற்பட்ட ஒரு கனவின் மூலம் நமக்கு விளக்குகிறார்கள். நபிமார்கள் கனவு என்பது இறைவன் புறத்திலிருந்து வருகின்ற வகி, இறை அறிவிப்பு, இறை செய்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் அல்லாத நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் காணும் கனவுகள் பெரும்பாலானவை பொய்யாகவும் கற்பனையாகவும் தான் இருக்கும். அதை பெரிதுபடுத்தவே கூடாது. நபிமார்களின் கனவில் சைத்தான் குறுக்கிட இயலாது, இல்லையா? சைத்தானிடமிருந்து அல்லாஹ் நபிமார்களை பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இப்ராஹிம் நபி அவர்கள் கனவில் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதாக கனவு கண்டதை செயல்படுத்தி காட்டினார். அவருடன் உழைக்கும் நிலையை அவர் இஸ்மாயில், அதாவது வாலிபம் வந்து என்ன நல்லா உழைக்கின்ற வயதை அடைந்த போது, என் அருமை மகனே, நான் உன்னை அறுப்பது போல கனவில் கண்டேன், நீ என்ன கருதுகிறாய் என்பதை யோசித்து சிந்தித்து எனக்கு பதில் கூறு என்று சொல்கிறார்கள். அதற்கு அந்த தந்தைக்கு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறுகிறார்கள், என் அருமை தந்தையே, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அவரும் நபிதானே. இறைவன் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர்கள் என்று பதிலளிக்கிறார்கள். முழுமையாக நான் ஒத்துழைப்பேன், ஓட மாட்டேன், ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டேன், நீங்க செய்யுங்க, நிறைவேற்றுங்க அப்படின்னு தனது மகன் சொல்கிறார். இதை நீங்க முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்க்கலாம். எனவே இதுதான் வாழ்க்கை முறை. நபிமார்கள் மூலமாக, முதல் மனிதர் ஆலு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு தேவையான ஒரு ஜோடி பெண் தேவை என்பதை உணர்ந்த ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஒரு துணையை படைத்து கொடுத்து இருவரையும் ஒன்று கூட செய்து அதன் மூலமாக சந்ததிகளை பெருக செய்து இன்று வரை பல்கி பெருகி கொண்டிருக்கிறோம். இனி யுகமுடிவு நாள் வரை பெருகி கொண்டு இருப்போம் என்பதுதான் இறைவனுடைய நேதி. அதற்கு மாற்றமாக அவன் அமைத்து தந்த இந்த குடும்பவியல் என்ற இல்லறம் என்ற அந்த புனிதமான உறவுக்கு மாத்தமாக இந்த விபச்சாரத்தின் பக்கம் யாரும் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான். மேற்சொன்ன அறிவுரைகளை தெளிவாக மீண்டும் மீண்டும் கேட்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அப்படிப்பட்ட தீமையான காரியங்களிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லாஹ் ஹைரா.